கொடி போன்ற மெல்லிய உடம்பு, கண்ண குழியில் தெரியும் அழகு தழும்பு, காதல் காட்சிகளில் கண்கள் நடிக்கும் கவிதையாகவே இருக்கும், கோப காட்சிகளில் மூக்கும் பேசும் கொஞ்சம் மூர்க்கமாகவே இருக்கும், உதடுகள் உம்மென்று இருந்தாலே முகம் ஓவியமாய் தெரியும். ஈஸ்ட்மெண்ட் கலரில் அப்போதைய இளைஞர்களுக்கு திரையில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்த கன்னடத்து பைங்கிளி நடிகை சரோஜா தேவி அவர் தமிழ் திரைப்பட ரசிகர்களால் அபிநய சரஸ்வதி என அழைக்கப்படும் சரோஜா தேவி அவர்கள் தென்னிந்திய திரைப்படத் துறையில் புகழ்பெற்று விளங்கியவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற தென்னிந்திய மொழிகளில் தன்னுடைய கலை பயணத்தை தொடர்ந்த இவர் சுமார் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்து சினிமா ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளார். மகாகவி காளிதாஸ், நாடோடி மன்னன், கல்யாண பரிசு, பாலும் பழமும், ஆலயமணி, பெரிய இடத்து பெண், தர்மம் தலைகாக்கும், நீதிக்கு பின் பாசம், படகோட்டி, புதிய பறவை, எங்கள் வீட்டு பிள்ளை, நான் ஆணையிட்டால், நாடோடி, பறக்கும் பாவை, அன்பே வா போன்ற படங்கள் இவரின் நடிப்பில் முத்திரை பதித்த திரைப்படங்களாகும். தமிழ் சினிமாவில் கொடியட்டி பறந்த MGR, sivajiganesan மற்றும் ஜெமினி கணேசன் போன்ற ஜாம்பவான்களுடன் தொடர்ந்து பல படங்களை நடித்து பெருமை இவருக்கு உண்டு. திரைப்படத்துறையில் இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக இந்திய அரசால் இவருக்கு பத்மஸ்ரீ மற்றும் பத்ம பூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கர்நாடக அரசால் அபிநய சரஸ்வதி என்னும் பட்டமும், தமிழக அரசால் MGR விருது, ஆந்திர அரசால் NTR தேசிய விருது, பெங்களூரு பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டமும், 2008 வாழ்நாள் சாதனையாளருக்கான இந்திய அரசின் தேசிய விருது என மேலும் பல விருதுகளை வென்று சாதனை படைத்தவர். தன் முதல் படத்திலேயே கதாநாயகியாக தனது சினிமா வாழ்க்கையை தொடங்கி தென்னிந்திய ரசிகர்களால் கன்னடத்து பைங்கிலி மற்றும் அபிநய சரஸ்வதி என போற்றப்பட்ட சரோஜா தேவி அவர்களின் வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. 1938ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் நாள் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் உள்ள பெங்களூரில் பைரப்பா என்பவருக்கும் ருத்ரம்மா என்பவருக்கும் நான்காவது மகளாக பிறந்தார். இவருடைய தந்தையார் பெங்களூரில் ஒரு காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி வந்தார். சரோஜா தேவி அவர்கள் பெங்களூரில் உள்ள புனித தெரசா பள்ளிக்கூடத்தில் தன்னுடைய பள்ளி படிப்பை தொடங்கினார். அப்பொழுது பள்ளிகளுக்கிடையே நடந்த ஒரு இசை போட்டியில் இந்தி பாடல் ஒன்றை பாடினார். அந்த நிகழ்ச்சிக்கு கன்னட திரை உலகின் பிரபல நடிகரும் பட அதிபருமான கண்ணப்ப பாகவதர் வந்திருந்தார். சரோஜா தேவி பாடலை கேட்ட அவர், இந்த பெண் நன்றாக பாடுகிறார், இவரை சினிமாவில் பின்னணி பாட வைக்கலாம் என நினைத்து அவரை ஸ்டூடியோவுக்கு அழைத்து சென்று குரல் வளத்திற்கான சோதனை செய்தார். அப்பொழுது அவருக்கு சரோஜாதேவியை நடிகையாக்கினால் என்ன என்ற எண்ணம் தோன்றியது. அதனால் கண்ணப்ப பாகவதர் அவர்கள் தான் தயாரித்த மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட படத்தில் கதாநாயகியாக சரோஜா தேவியை சினிமா துறையில் முதன் முதலாக அறிமுகம் செய்தார். 1955ஆம் ஆண்டு கண்ணப்ப பாகவதர் தயாரிப்பில் வெளியிடப்பட்ட மகாகவி காளிதாஸ் திரைப்படம் சினிமா ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அவருடைய முதல் படமே அவருக்கு மாபெரும் வெற்றியை படமாக அமைந்ததால் தொடர்ந்து பட வாய்ப்புகள் வரத் தொடங்கின. குறுகிய காலத்திற்குள் தமிழ், தெலுங்கு போன்ற பிற மொழி திரைப்படங்களை நடிக்கத் தொடங்கிய அவர் சுமார் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்து அபிநய சரஸ்வதி என அழைக்கப்பட்டார். கன்னடத்தில் தான் நடித்த முதல் படத்திலேயே கதாநாயகியாக புகழ்பெற்ற இவர் 1958ஆம் ஆண்டு மணாளனே மங்கையின் பாக்கியம் என்ற திரைப்படத்தில் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இருந்தாலும் தமிழ் சினிமாவில் சரோஜா தேவிக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடித்தந்த படம் MGR தயாரிப்பில் வெளிவந்த நாடோடி மன்னன் திரைப்படமாகும். அதன் பிறகு 1959ஆம் ஆண்டு ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளிவந்த கல்யாண பரிசு திரைப்படம் தமிழ் சினிமாவில் அவருக்கு நட்சத்திர அந்தஸ்தை பெற்று தந்தது. இதனைத் தொடர்ந்து வாழ வைத்த தெய்வம், பார்த்திபன் கனவு, பாலும் பழமும், குடும்ப தலைவன், பாசம், ஆலயமணி, பெரிய இடத்து பெண், தர்மம் தலைகாக்கும், நீதிக்கு பின் பாசம், படகோட்டி, புதிய பறவை, எங்கள் வீட்டு பிள்ளை, நான் ஆணையிட்டால், நாடோடி, பறக்கும் பாவை, அன்பே வா, குலவிளக்கு, தாய்மேல் ஆணை போன்ற படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் மாபெரும் நட்சத்திரமாக வெற்றி கொடியை நாட்டினார். இவர் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற சில திரைப்படங்களை காணலாம். மணாளனே மங்கையின் பாக்கியம் 1958ஆம் ஆண்டு, நாடோடி மன்னன் அதே 1958ஆம் ஆண்டு, சபாஷ் மீனா 1958ஆம் ஆண்டு, தேடி வந்த செல்வம் 1958ஆம் ஆண்டு என தொடர்ந்து 1958ஆம் ஆண்டு 4 படங்களை நடித்து 4 படமும் வெற்றி படமாக அமைந்தது. 1959ஆம் ஆண்டு பாகப்பிரிவினை, கல்யாண பரிசு, வாழ வைத்த தெய்வம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் போன்ற திரைப்படங்கள் நடித்தார். 1960ஆம் ஆண்டு இரும்பு திரை, பார்த்திபன் கனவு, மணப்பந்தல் போன்ற திரைப்படங்களிலும், 1961ஆம் ஆண்டு பாலும் பழமும், பனித்திரை, திருடாதே, போன்ற திரைப்படங்களிலும், 1962ஆம் ஆண்டு குடும்பத் தலைவன், பாசம், ஆலயமணி போன்ற திரைப்படங்களிலும், 63ஆம் ஆண்டு இருவர் உள்ளம், பெரிய இடத்து பெண், பணத்தோட்டம், தர்மம் தலைகாக்கும், நீதிக்கு பின் பாசம் போன்ற திரைப்படங்களிலும், 1964ஆம் ஆண்டு படகோட்டி, தெய்வத்தாய், புதிய பறவை, என் கடமை போன்ற திரைப்படங்களிலும், 1965ஆம் ஆண்டு எங்கள் வீட்டு பிள்ளை, கலங்கரை விளக்கம் போன்ற திரைப்படங்களும், 1966ஆம் ஆண்டு நான் ஆணையிட்டால், நாடோடி, பறக்கும் பாவை, அன்பே வா போன்ற திரைப்படங்களும், 1969ஆம் ஆண்டு குலவிளக்கு போன்ற திரைப்படமும், 1971ஆம் ஆண்டு தேனும் பாலும், 1988ஆம் ஆண்டு தாய்மேல் ஆணை, 89ஆம் ஆண்டு தர்ம தேவன், 1997ஆம் ஆண்டு விஜய் அவர்களுடன் ஒன்ஸ் மோர் என்ற திரைப்படத்திலும், 2009ஆம் ஆண்டு Surya நடித்த ஆதவன் திரைப்படத்திலும், 2019ஆம் ஆண்டு இளங்கதிர் செல்வன் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். புகழின் உச்சியில் இருந்தபோதே சரோஜாதேவி அவர்கள் 1967ஆம் ஆண்டு ஸ்ரீ ஹர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் BE பட்டம் பெற்ற ஒரு இன்ஜினியர் ஆவார். எந்த அளவுக்கு புகழின் உச்சத்தில் இருந்தாரோ அந்த அளவுக்கு கௌரவமும் விருதுகளும் இவரை தேடி வந்தன. 1965ஆம் ஆண்டு கர்நாடக அரசால் அபிநய சரஸ்வதி என்னும் பட்டம், 1969ஆம் ஆண்டு இந்திய அரசால் பத்மஸ்ரீ விருது, 1980ஆம் ஆண்டு கர்நாடக அரசால் அபிநந்தன் காஞ்சனா மாலா விருது, 89ஆம் ஆண்டு கர்நாடக அரசின் ராஜ் யோத்சவ விருது, 1992ஆம் ஆண்டு மத்திய அரசால் பத்மபூஷன் விருது, 1997ஆம் ஆண்டு சென்னை சினிமா எக்ஸ்பிரஸ் மூலம் சாதனையாளர் விருது, 97ஆம் ஆண்டு தமிழக அரசால் MGR விருது, 2001 ஆந்திர அரசால் NTR தேசிய விருது, 2003ஆம் ஆண்டு தினகரன் சாதனையாளர் விருது, 2006ஆம் ஆண்டு பெங்களூர் பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டம், 2007ஆம் ஆண்டு ரோட்டரி சிவாஜி விருது, அதே 2007ஆம் ஆண்டு NTR விருது, 2008ஆம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளருக்கான இந்திய அரசின் தேசிய விருது, 2009ஆம் ஆண்டு நாட்டிய கலாதர் விருது, 2009ஆம் ஆண்டு கர்நாடக அரசின் ராஜகுமார் தேசிய விருதுன்னு ஒரே ஆண்டில் 2 விருதுகள், 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் வாழ்நாள் சாதனையாளருக்கான விருது என தொடர்ந்து பல விருதுகளை பெற்றுள்ளார். திரைப்படத் துறையில் சுமார் கால் நூற்றாண்டுகளுக்கு மேல் முன்னணி கதாநாயகியாக விளங்கிய இவர் சினிமாவில் தன்னுடைய நடிப்புக்கென தனி பாணியை உருவாக்கி கொண்டவர். ஆடை, அணிகலன்கள், சிகை அலங்காரம் என அனைத்திலும் புதுமையை புகுத்தியவர். நடை, உடை, பாவனையில் கூட பல அபிநயங்கள் நடிப்பில் வெளிப்படுத்தி அபிநய சரஸ்வதி என பெயர் பெற்றவர். sivajiganesan முதல் இந்த கால இப்போதைய தலைமுறை நடிகர்களான Surya வரைக்கும் சினிமாவில் தொடர்ந்து நடித்தவர். எந்த அளவிற்கு சினிமாவில் புகழையும் மரியாதையும் சம்பாதித்தாரோ அதேபோன்று தனிப்பட்ட வாழ்க்கையிலும் புகழும் மரியாதையும் அவருக்கு கிடைத்தது.